திருச்சிற்றம்பலம். nambi aroorar சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் Thirumurai திருப்பதிகம். தலம் திருநெல்வாயில் அரத்துறை, பண் இந்தளம், ராகம் மாயாமாளவகௌளை, ஏகதாளம். திருச்சிற்றம்பலம். கல்வாயகிலும் கதிர்மாமணியும் கலந்துந்தி வரும் நிவவில் கரைமேல் நெல்வாயில் அரத்துறை நீடு புரையும் நிலவள் மதிசூடிய நில் மலனே நல்வாயில் செய்தார் நடந்தார் உடுத்தார் நரைத்தார் இறந்தார் என்று நான் நிலத்தில் சொல்லாய் கழிகின்றது அறிந்து அடியேன் தொடர்ந்தேன் உய போவதோ சோர் சூழல் சொல்லி. கரிமாமிளகும் மிகுவன் மரமும் மிக உந்தி வரும் நிவவில் கரைமேல் நெறிவார் குழலாள் அவர் காண நடம் செய் நெல்வாயில் அரத்துறை நில் மலனே வரிதே நிலையாத எம் மண்ணுலகின் நரனாக வகுத்தனை நான் நிலையேன் பொறிவாயில் இவ்வைந்தினையும் அவிய பொருதுல் நடியே புகும் சூழல் சொல்லே. புற்றாடரவம் மறையார் துகந்தாய் புனிதா பொருவெள் விடைபூர்தியினாய் எற்றே ஒருகள் நில நின்னை அடே அல்லால் நெல்வாயில் அரத்துறை நில் மலனி மற்றேல் ஒரு பற்றிலேன் எம் பெருமான் வண்டார் குழலாள் மங்கை பங்கினனே அற்றார் பிறவி கடல் நீந்தி ஏறி அடியேன் உய போவதோர் சூழல் சொல்லே. கோடுயர் கோங்கலர் கொங்கையலர் மிகவும் திவரும் நிவவில் கரைமீன் நீடுயர் சோலை நெல்வாயில் அறத்துறை நின்மலனே நினைவார் மனத்தாய் ஓடுயர் புனல் கரையாமிளவை உறங்கி விழித்தால் ஒக்கும் இப்பிறவி பாவாடி இருந்து வருந்தில் செய்யாது அடியேன் உய போவதோர் சூழல் சொல்லி. உலவும் முகிலில் தலைகற்பொழிய உயர்வேயொடி நீவவில் கரைமேல் நிலவும் மயிலார் அவர்தாம் பயிலும் நெல்வாயில் அறத்துறை நில்மலனே புலனைந்தும் மயங்கி அகம் குழைய பொறுவேலோரு நமன் தமர்தாம் நலிய அலமந்து மயங்கி அயர்வதல் முன் அடியேன் உய போவதோர் சூழல் சொல்லே. ஏலம் இலவங்கம் எழில் கனகம் மிகவும் திவரும் நிவவில் கரைமேல் நீலம் மலர் பொய்கையில் அன்னமலி நெல்வாயில் அறத்துறையாய் ஒரு நெல்வாலூன்ற வருந்தும் உடம்பு இதனை மகிழாதழகா கலந்தேன் இனியான் ஆலல் நிழலில் அமர்ந்தாய் அமரா அடியேன் உய போவதோர் சூழல் சொல்லே.
சிகரம் முகத்தில் திரளாரகிலும் மிகவும் திவரும் நிபவில் கரைமேல் நிகரில் மயிலார் அவர்தாம் பயிலும் நெல்வாயில் அரத்துறை நின்மலனே. மகரக் குழையாய் மணக்கோலமதே பிணக்கோலமதாம் பிறவி இதுதான் அகரம் முதலின் எழுத்தாகி நின்றாய் அடியேன் உய போவதற் சுழல் சொல்லே. திண்தேனெடு வீதி இலங்கையர் கோன் திரள் தோளிரு பகுதும் நிறுத்தி அருளி ஞண்டாண்டு நெடுவயல் சூழ்புறவில் நெல்வாயில் அரத்துறை நின்மலனே. பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின்னாமம் பயில பெற்றேன் அண்டாக அமரர்க்கு அமரர் பெருமான் அடியேன் உய போவதோர் சுழல் சொல்லே. மானா உருவாகி ஓர் மண் அளந்தான் மலர் மேலவன் நேடியும் காண்பரியாய் நீள் நீள் முடிவானவர் வந்திரஞ்சும் நில்வாயில் அறத்துறை நின்மலனே. வாணார் நுதலார் வலைப்பட்டு அடியேன் பலவில் கனியீவது போல்வதன் முன் ஆணோடு பெண்ணாம் உருவாகி நின்றாய் அடியேன் உய போவதோர் சூழல் சொல்லே. ஊரூரும் நெடுவயல் சூழ் புறவின் நெல்வாயில் அறத்துறை நில் மலனை தேரோ நெடுவீதி நன்மாடமலி தென்னாவலர்கோ நடித்தொண்டல் அணி ஆரூரன் உரைத்தனர். தமிழில் மிகு மாலை ஓர் பத்து இவை கற்று வல்லார் காரூர் களிவண்டு அரையானை மன்னர் அவராகி ஓர் விண்முழுதாழ்பவரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.